வணக்கம். New Trichy Times செய்திகளுக்காக சங்கரராமன். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழக்குறிச்சி பஞ்சாயத்தில் rani mangammal அவர்களுக்கு சொந்தமான மண்டபம் மற்றும் சுற்றுச்சுவர் அரசு அதிகாரிகளால் இடிக்கப்பட்டு தனியாருக்கு விற்கப்பட்டு விட்டதாக அந்த பகுதியின் பொதுமக்கள் இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அதைத் தொடர்ந்து அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நடைபெற்றது. இந்த வாக்குவாதத்தின் இறுதியில் நம்மிடம் பேட்டியளித்த அந்த கிராம மக்கள் இவ்வாறு கூறினார்கள்.
இப்போ பொதுமக்கள் வந்து கேட்குறாங்க, இந்த சுவரை ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்கும்பொழுது நாங்கள் கோர்ட் ஆர்டர் வச்சுருக்கிறோம், இந்த கோர்ட் ஆர்டர் படி தான் நாங்கள் இடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் பாதுகாப்பு போட்டு அந்த இடத்த இடிக்கிறாங்க. இந்த மண்டபம் எங்களுக்கு விவரம் தெரிய பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி வயசானவங்க நிற்கிறாங்க. இவங்களுடைய காலகட்டத்துக்கு முன்னாடியே அது rani mangammal மண்டபம்னு தான் அது சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த rani mangammal மண்டபத்தினுடைய இடம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு இடம். இது கிழக்குறிச்சி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்த மீட்டெடுத்தோம்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதோ ஒரு நலத்திட்ட பணிகளை செய்யலாம். அப்போ அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை இப்போ பொதுமக்கள் நாங்கள் செய்ய வந்திருக்கோம். இப்போ இந்த வேலையில் என்ன கேட்டாங்கனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்னாடி உள்ள பத்திரமெல்லாம் வந்து இது வந்து ப்ராப்பர் பட்டா இருக்குது, இந்த இடம் மட்டும் அதில் அடங்கு இதில் டாக்குமெண்ட்டில் இல்லை, இந்த மண்டபம் மட்டும் டாக்குமெண்ட்டில் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழு ஒரு வருஷத்தை சொல்லி இந்த வருடத்துலேருந்து பார்க்கும்பொழுது இந்த இடத்துல இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எதுவுமே இல்லைனாக்கா இது ராணி மங்கம்மா மண்டபம்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு டவுட்டு. இது எப்படி இந்த ராணி மங்கம்மா மண்டபம்னு இந்த பேர் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறோம்.
உள்ள
ஒன்று. ரெண்டாவது, ஒரு வரலாற்று புத்தகம் ஒன்று திருச்சி மாவட்டத்தினுடைய வரலாறு பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த வரலாற்று புத்தகத்தில் rani mangammal செய்த சாதனைகள்னு போடும்பொழுது அதில் ஒவ்வொரு ஏரியாவாக காமிக்கிறாங்க. அப்போ கீழக்குறிச்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தையும் அதை மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இது எல்லாருக்கும் ஊரறிஞ்ச விஷயம் rani mangammal மண்டபம்ன்றது. அப்போ இது வந்து யாருக்குமே சொந்தம் இல்லை, இது ஒரு தனி பார்ட்டின்றது சொல்கிறதுனால இப்போ rani mangammal வந்து வறுமையில் கஷ்டப்பட்டு விற்றாங்களான்றது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு அரசு ஒரு அது இல்லை, யார் rani mangammal வாரிசுதாரர் யார்?
இல்ல, அவங்க வந்து அவங்க வாரிசான்னு தெரியணும்.
இல்லை, அவர் கண்ணன் ஒருவேளை rani mangammal வாரிசா இருக்கலாம்.
ஆ, அதான் சொல்றேன்.
அந்த ஒருவேளை அந்த கண்ணன்றவர் ராணி மங்கம்மாள் வாரிசுக்கு சொந்தமானவராக இருப்பாரா என்னன்றது தெரியலை.
அவர் பெங்களூர்லேருந்து வந்திருக்கார்ல.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கும்பொழுது இந்த இடத்த நாங்கள் மீட்டெடுக்கின்றதுல அரசு செய்யக்கூடிய வேலைகள் இதில் வந்து தாசில்தாராக இருக்கட்டும், விஏஓ, இதுக்கு முன்னாடி ஒரு விஏஓ இருந்தாங்க, ஒரு லேடி, அவங்க பேர் அகிலா கோகிலாவா கோகிலான்னு ஒரு விஏஓ இருந்தாங்க.
அவங்க பேர் கோகிலா. ம்.
அந்த விஏஓ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, இந்த இடத்த வேலி அடைக்கிறாங்கன்னு. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த வேலி அடைக்க யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்களே கூப்பிட்டு அந்த பார்ட்டிக்கிட்ட காமிச்சு இவர் தான், இவர் வந்து கேட்குறாரு, இவர் என்னன்னு கேளுங்க அப்படின்ற அளவில் நடந்துட்டு இருக்கு.
அடியால் வச்சு மிரட்டு.
நம்ம என்ன செய்கிறோம், இந்த இடத்த கேட்க வரும் பொழுது இந்த ப இந்த இடத்துடைய டாக்குமெண்ட்டையே வந்து காணடிச்சிருக்கிறாங்க. காணடிச்சிருக்காங்கன்னா திட்டமிட்டு இந்த அரசு நிலங்களை வந்து தனியாருக்கு பட்டா போட்டு கொடுத்து இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் வட்டாட்சியர்லேருந்து இந்த மாதிரி எல்லாருமே அதில் உடந்தையாக இருப்பாங்களான்றது மக்களுடைய கோரிக்கைகளை கேட்குறாங்க. வேணால் கேளுங்க நீங்கள். அவங்க என்ன
சார், அது வந்து சார் சட்டப்படி வந்து மங்கம்மா ராணி மங்கம்மா மங்கம்மா ராணியோட அந்த பிளானில் பதிமூன்றரை ஏக்கரு பிளானில் உச்சரிச்சிருக்கு.
தரணும், பொதுமக்கள் வந்து மீட்டு தரணும்.
அந்த பிளானு வேணால் நாங்கள் காட்டுறோம். அந்த பிளான்லேயே இருக்குது நிறைய. அந்த இடம் அவங்க வச்சிருக்க பதிமூன்றரை ஏக்கர் வந்து இருக்குது. உறுதியான சொந்த நிலம் தான் அது. மங்கம்மா ராணிக்கு பேரில் வாங்கின நிலம். இங்கே இல்லைங்கிறாங்க. கவர்மெண்ட் இடம் தான். வேறு எங்களோட சொந்த இடம் கவர்மெண்ட்டே எடுத்து எங்களுக்கு கொடுக்கட்டும்.
இப்போ வந்து நீங்கள் சொல்கிற இது என்னென்னா, அரசாங்கத்துடைய இடத்த தனியாருக்கு அரசாங்கமே கொடுக்குதுங்கிறது தான் உங்களுடைய குற்றச்சாட்டு இல்லையா?
கொடுக்குது குற்றச்சாட்டு.
இப்போ நீங்கள் இப்போ இவரை பார்த்து பேசுனீங்க இல்லையா, வட்டாட்சியரை பார்த்து பேசுனீங்க, அவர் என்ன தீர்வு சொல்லியிருக்காரு இதுக்காக?
வட்டாட்சியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த இடத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தான் தேடி எடுத்து எங்கள்கிட்ட கொண்டு வரணும்னு சொல்கிறாரு.
அது எப்படி சாத்தியமாகும்?
அதான் நாங்கள் கேட்டோம், கவர்மெண்ட் இடத்துக்கு நீங்கள் தான், நாங்கள் உங்கள்கிட்ட மனு தான் கொடுப்போம், நீங்கள் தான் எங்களுக்கு தேடி எடுத்து அந்த இடத்த வந்து ஊர்ஜிதம் பண்ணணும்.
ம்
அப்படி ஊர்ஜிதம் பண்ண போகிற நிலையிலேயே இந்த இடம் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து ப தனியாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இதோட காப்பிலாம் என்ன? அப்போ அந்த மண்டபத்துக்கு யார் தான் சொந்தக்காரர்? இந்த மண்டபம் கட்டினது யார்?
ம்
rani mangammal மண்டபத்தை கட்டினது யார்? அதில் உள்ள க நீங்கள் கட்டுமானத்துகளை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த rani mangammal மண்டபத்தில் இருக்கக்கூடிய கட்டுமானத்தை பார்த்தாவே அந்த பழங்காலத்து கட்டடம்ன்றது தெரியுது. அப்போ அந்த இவ்வளோ சாட்சிகள் இருக்கும்போதே முழு பூசணிக்காய் சூத்தில் பொறிக்கிற மாதிரி அந்த இடத்த மறைச்சிருக்கிறாங்க. கேட்டாக்கா பேப்பர் பேசுது, பேப்பர் பேசுதுனாக்கா பேப்பர் எவ்வளோ நாளாக பேசுது? இதுக்கு முன்னாடி எல்லாம் விஏஓ கணக்கு பிள்ளைங்க இந்த மாதிரி இருந்தாங்க. அந்த விஏஓ கணக்கு பிள்ளைங்க யாருக்கு எழுதி கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, இவங்களா பார்த்து எழுதிக்கிட்டு தானே. அப்போ இது மாதிரி ஒரு ஒரு கேப்பாரற்று கிடக்கக்கூடிய ஒரு இடத்த, ஒரு பாதுகாப்பு எந்த ஒரு பராமரிப்பு இல்லாதக்கூடிய இடத்த இது மாதிரி பட்டா போட்டு இது மாதிரி கொடுத்துருக்காங்கன்றது மக்களுடைய குற்றச்சாட்டுங்க.
ஒரு
ஓகே, இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட
அடுத்த கட்ட நடவடிக்கை இதிலிருந்து நாங்கள் ஒரு முப்பது நாள் டைமுங்க.
ம்
ஒரு முப்பது நாள், அதிகபட்சம் முப்பது நாள் டைம், பாஞ்சு நாள் இல்லை, முப்பது நாள் டைம். இந்த முப்பது நாள் வரைக்கும் இந்த நடவடிக்கைகள் சரியாக இல்லை அப்படின்னாக்கா, ஏன்னா இந்த கல்வித்துறை நம்ம மாண்புமிகு கல்வி அமைச்சரே வந்து அந்த இடத்த நேரில் வந்து பார்வையிட்டு போயிருக்கிறாரு. அந்த அங்கே நடந்த பணிகளையும் நிறுத்தி வச்சுட்டு போனாங்க. அப்போ ஆனால் இது மறுபடியும் இவங்க என்ன பண்ணுறாங்க, டாக்குமெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட் மூலியமாக வந்து அவங்க செய்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இதுக்கு சரியான தீர்வு கிடைக்காத பட்சத்தில் இது மக்களுடைய தன்னெழுச்சி போராட்டமாக இது மாறும் என்பதை இந்த இடத்துல நாங்கள் சொல்கிறோம்.
எங்களை எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெங்களூர் கண்ணன்கிறவர் வாங்கியிருக்காருல்ல, அவர் யார்கிட்டருந்து வாங்கினார், அவருக்கு யார் எழுதி கொடுத்தாங்க, அவருக்கு யார் பட்டா கொடுத்தாங்க, அதை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாகணும்.
இப்போ இந்த கவர்மெண்ட் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு செவருன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அது மா ராணி மங்கம்மாளுடைய கோட்டை அப்படிங்கிறதுல மென்ஷன் பண்ணலை. அது பொதுமக்களுக்கு வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு இடமும் இல்லை, ஒரு செவரு கிடையாது, அது ஒரு கோட்டை.
கோட்டை மண்டப
கோட்டை.
ஆனால்
இன்னும் சொல்ல
கோட்டை.
பொய் சொல்லி வாங்கியிருக்காங்க.
போனால் இன்னொரு விஷயங்க, அதில் வந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தப்படக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து எந்த ஒரு கட்டுமானமும் கிடையாது. இப்போ அது வந்து விளைநில பகுதி, விளைநில பகுதியை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, வயலை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து நஞ்சை வயல் நஞ்சை வயலை க்ளீன் பண்ணிவிட்டு அதை பிளாட்டு போடுறாங்க. அப்போ பிளாட்டு போடுறதுக்கு இடையூறாக இருக்கக்கூடியது இந்த செவுரு.
பிளாட்டு போகிற
அது எது, எந்த செவுரு? rani mangammal செவுரு. அப்போ இதை வந்து கோர்ட்டில் வந்து இது எப்படி ஒரு, அதாவது ஒரு தப்பாக செய்கிறதுக்கு எப்படி வேணாலும் போகலாம்ல, அந்த மாதிரி வந்து இந்த இது வந்து புது செவுரு, இது ஒரு பழைய காலத்து பழைய செவுரு, இது அந்த இடத்துல யாரும் போக போகிறதே கிடையாது. அந்த அந்த இடத்துக்கிட்ட யாரும் போக போகிறதே, இது யாருக்கும் டிஸ்ட டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அப்போ இது டிஸ்டர்பன்ஸுன்னு சொல்லி ஒரு மாயையை உருவாக்கி இதை கோர்ட்டில் போய் கே கேட்கும்போது அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இது என்ன மண்டபம்னா சொல்லி வாங்கியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை அது மாதிரி தொங்க விட்டுருக்காங்க. அந்த மாதிரி தான் அந்த வேலை நடந்திருக்கு.
ஆனால் மண்டபத்தை கட்டாமல் மண் சுவர்னு கேட்டிருக்காங்க.
மண் சவர்னு காமிச்சிருக்காங்க.
அது பொதுமக்களுக்கு பிரச்சனைனா இடிங்கன்ட்டாங்க.
ரெண்டாவது சார், நீர்நிலை பகுதி இல்லை என்று அதிகாரி சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்.
அது ஆமாம், அது அது
அதாவது அரசு என்ன சார் இருக்குது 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 சார்.
அது எல்லாமே வச்சுருக்கீங்களா? அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கையில் வச்சுருக்கீங்களா? சரி,
அரசு செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் தான் செய்கிறோம்.
ரைட் சார்,
அரசு வந்து எங்கள்கிட்ட கோப்பு கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் அலுவலகம் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சார் ராணி மங்கம்மா மண்டபம்னு தெரிஞ்சு போச்சு.
எங்களை
இது இதனுடைய கோப்பை தேடி எடுக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு தான்.
அது எங்களுக்கு
ஒருத்தன் பப்ளிக்கும் வந்து சொல்லிட்டாங்க இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு இருக்குது அப்படின்போது அவங்க தான் தேடி எடுக்கணும். அந்த மண்டபத்தை காப்பாற்ற அவங்க தான் முனைப்போட செயல்படணும். அவங்க யாரோ ஒருத்தவங்க ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இது அவங்க இடம்னு சொல்லி சொல்கிறதுக்கு இந்த அதிகாரி எங்களுக்கு தேவையில்லை சார்.
ரைட் சார்.
கோர்ட்டுக்கு சரியான முகாந்திரத்தை கொடுக்காம
ஆமாம்,
இரு இருங்க சொல்லுப்பா, நீ சொல்லு, இரு நீ சொல்லு.
கோர்ட்டில் வந்து சரியான முறை முறைப்படி அவங்க வந்து இது பண்ணல சார், தாக்கல் பண்ணலை. தவறான கொடுத்ததுனால ஏன் நீதிபதி அவங்களுக்கு தெரியாது. இதை யார் செஞ்சுருக்கணும்? அவங்க கேஸ் போட்டோன்னே இருக்கிற விஓவும் ஊராட்சி மன்ற தலைவரும் போய் பார்க்கணும். அதானே சார் முக்கியம். அது இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது யாருமே அதை பற்றி ஒன்றுமே எதுவுமே கண்டுக்கல.
இவ்வளோ பிரச்சனை நடக்கும் இந்த நிலையில்.
விஓ என்ன ஜெயராஜ், இது
ஊராட்சி மன்ற தலைவர் பேர் என்ன? ஜெயராஜ்.
ஜோஸ்பின் ஜெயராஜ் ஜோஸ்பின் ஜெயராஜ்
ரோ ரோஸ் ஜோஸ்
ஜோசபின் லேடியா?
ஜெயராஜ் கிழக்குறிச்சி கிழ
லேடியா? லேடி.
ஆமாம்மா,
கிழக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் ஜோஸ்பின் ஜெயராஜ் அவர்களும் நம்ம கிராம விஓ, அது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அவர்கள்,
அவர் பேர்?
விஓ சீனி சீனி
அவர் விஏஓ பேர்?
விஓ இப்போ இருக்கிறவர் சீனிவாசன், முன்னால் இருந்த விஓ இருக்கும்போது அவங்க அகிலான்னு நினைக்கிறேன்,
சீனிவாசன். ம்,
இப்போ இப்போ இருக்கிற
இப்போ இருக்கிற சீனிவாசன்.
ஓகே, சீனிவாசன்.
இவர்கள் கண்டுகொள்ளவில்லை.
சரி,
லெட்டரில் மென்ஷன் பண்ணிருக்கேன் சார் எல்லாமே போட்டு.
Right sir, okay.
ம்.
ஆ,
திருச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அண்ணா நகர்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏன் மனு கொடுக்க வந்தோம்னா, மண்டபத்தை வந்து பல காலமாக இருந்த மண்டபத்தை வந்து இப்பொழுது ராணி மங்கம்மா மண்டபத்தை வந்து இது வந்து நம்ம உடையார்தூர்லேருந்து வாங்கிட்டேன்னு சொல்லி பத்து ஆட்களை வச்சு மதுரை ஹைகோர்ட்டில் நாங்கள் ஆர்டர் வாங்கியிருக்கேன்னு சும்மாச்சும் டூப்ளிகேட் ஆர்டரை வாங்கிட்டு வந்து இடிச்சிட்டாங்க. இடித்ததை தேக்க பண்ணதுக்கு எங்களை வந்து மரியாதை இல்லாமல் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்லி எங்களை வாயை நிறுத்திட்டு எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதுதான் நடந்த விஷயம் இப்போதைக்கு. அடுத்தது என்ன சொல்லணும்
இல்லை, உங்களை அதை மாதிரி மரியாதை இல்லாமல் பேசினது நபர் யார்? அரசு அதிகாரிகளா?
அது பேர் தெரியல தெரியல தனிநபர் அது யாருன்னு தெரியல. ஒரு வாங்கினவங்க
வாங்கினவங்க real estate பண்றவங்க
இல்லை அந்த
அங்கே
இல்லை அந்த மண்டபம் வந்து அரசுடைய மண்டபமா பொது தனியார் மண்டபம்?
சார் ஒரு நிமிஷம் சார், நான் பேசுகிறேன் சார்.
ஆ நீங்கள்.
ஆ, பேசு.
ராணி மங்கம்மா மண்டபம்.
வணக்கம் சார், நான் சமூக ஆர்வலர், என் பேர் முத்துராமனுங்க.
ம்.
நான் வந்து பொன்மலைப்பட்டி பொன்னேரிபுரம் கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் கீழக்குறிச்சி பஞ்சாயத்து கீழக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த அண்ணா நகர் பகுதியிலங்க ஒரு மண்டபம், rani mangammal மண்டபம்னு சொல்லி ஒரு மண்டபம். அந்த மண்டபம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள ஒரு மண்டபங்க. அந்த மண்டபம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளாக வந்து அப்படியே ஒரு பாழடைஞ்ச இடம் மாதிரியே இருந்துச்சு. அது பக்கத்தில் மண்மேடு, ஒரு சின்ன குளம், ஒரு வாய்க்கால், இது எல்லாமே இருந்துச்சுங்க. வியவண்ட வாய்க்கால்லேருந்து வரக்கூடிய ஒரு பாசன வாய்க்கால் முதற்கொண்டு அந்த இடத்துல இருந்துச்சு. இதை வந்து இப்போ கா ஒரு ஒரு அஞ்சாறு வருடமாக பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு டிஸ்பியூட் ஆகுது. என்ன டிஸ்பியூட்னாக்கா, இந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தமானது அப்படின்ற நோக்கத்தில் அந்த இடத்த வந்து பட்டம் வேலி அடைக்கிறது, அந்த இடத்த நிறவுறது, real estate பண்ணுறவங்களுக்கு அந்த இடத்த நிறவுறது, இந்த மாதிரி வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
real estate பண்ணுறவங்க பேர் சார்?
அவங்க பேரெல்லாம் எங்களுக்கு தெரியல. கண்ணன்ற ஒரு பேரில் வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே, real estate பேர் தெரியுமா?
real estate பேர் தெரியாதுங்க, பேர் தெரியாது.
real estate பேர் தெரியல. ஆ சரி.
இதில் கண்ணன்ற ஒரு பேரில் ஒரு கோர்ட் ஆர்டர், கண்ணன்ற ஒரு பேர், கண்ணன்றவர் யாருன்னு தெரியல, பெங்களூரை சேர்ந்தவர்.
அவர் கண்ணன்கிறவர் யார்?
அவர் பெங்களூரை சேர்ந்தவர்.
பெங்களூர் சேர்ந்தவர். ஓகே.
அவர் பேரில் ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்.
என்ன கோர்ட் ஆர்டர்னாக்கா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை, இந்த ஒரு ஒரு பழையங்காலத்து செவுரு வந்து எங்களுக்கு பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறபடியால் இந்த செவுரை நாங்கள் இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி போலீஸ் பாதுகாப்போட வந்து இடிக்கிறாங்க. அந்த இடிக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது பொதுமக்கள், இது வந்து பொது செவுரு கிடையாது.
அதுக்கு முன்னால யார்கிட்ட இருந்து உங்க வாங்கினாங்க தான் எங்களுக்கு.
நமக்கு நம்மளுடைய பிரச்சனையே வந்து பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை நம்ம சொல்றோம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை இது. இன்னொரு விஷயம் சார், இந்த இடம் எங்களுக்கு தேவையில்லை. கவர்மெண்ட் நாளைக்கு நலத்திட்ட பணிகளுக்காக அந்த இடத்த யூஸ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் சார். அதை எல்லாரும் அவங்கவுங்க குழந்தை குட்டியை விட்டுட்டு எல்லாரும் வந்தது வந்தது காரணமே அந்த இடம் நம்ம கவர்மெண்ட் இடம், ஒரு இடம் வந்து ஒரு தனியாருக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
சார் சார் இந்த நடவடிக்கை எடுங்க.
இதுக்கு இல்லை, நாங்கள் வந்து தகவலை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் சார். இதில் முறையான நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆமா, இதில் நடவடிக்கை எடுக்கலன்னா அடுத்த போராட்டம் தான் சார் இறங்குவோம் நாங்க.
இதுல இருந்து ஒரு முப்பது நாள் எங்களுக்கு ஒரு டைம் சொல்லுங்க. இல்லைனாக்கா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகிறோம் சார். அதுக்கு தான் சார்
எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு இல்லாம இருக்கோம் நாங்க. பஸ் ஸ்டாண்டு
பஸ் ஸ்டாண்டு, மாட்டாஸ்பத்திரி, உழவர் சந்தை என்ன வேணாலும் பண்ணலாம் சார்.
இந்த கிராமம் அரசாங்கம் எடுங்க சார். நூற்றி பதிமூணு ஏக்கர் சார் இது கிராமமே. நீங்கள் கவர்மெண்டே எடுங்க சார்.
சார்
எங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க.
சார் இன்னொன்று சார், இப்போ இன்றைக்கி நாங்கள் தபாலை கொடுத்துருக்கோம் சார். இதில் வந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் நாங்கள் வந்து இதுக்கான விஷயங்களை நாங்கள் கேட்போம் சார்.
நாங்க எல்லாம் கூலி வேலை செய்யறவங்க எல்லாம் விட்டு வந்திருக்கோம் சார் அதுக்காக.
அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்கோம் சார்.
சார் கிராமத்தின் சார் வாங்க, நன்றி.